அன்பாங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி காலை பொழுதிலே ஆண்டவர் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனமாக தந்திருக்கிற வசனமானது அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பது பத்து வசனங்களை ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் தந்திருக்கிறார். நீ பயப்படாமல் பேசு, மௌனமாய் இராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அன்பவங்களே, பவுல் தான் ஊழியம் செய்த காலங்களிலே அவர் ஊழியங்களுக்காய் பல பட்டணங்களுக்கு கடந்து சென்றார். அநேக விதமான பாடுகள், உபத்திரவங்கள், அநேக பேர்கள் அவருக்கு எதிராக எதிர்த்து நின்றதை பார்க்க முடிகிறது. அநேக இடத்தில் அவரை காயப்படுத்துகிற சூழல், அவரை அடிக்க வேண்டும், சிறைசாலையிலே அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்ட சூழல்கள், அநேக இடங்களிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அவரை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல் காணப்பட்டது. அந்த வேளையிலும் அநேக பட்டணங்களுக்கு கடந்து செல்லும் பொழுது ஆண்டவர் கொடுக்கப்பட்ட வார்த்தையானது, தைரியப்படுத்தின வார்த்தையானது, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த பட்டணத்திலே உனக்கு விரோதமாக யாரும் எதையும் செய்ய முடியாது, இந்த பட்டணத்திலே எனக்குரிய மனிதர்கள் இருக்கிறார்கள், ஆகவே நீ தைரியமாய் பேசு என்று ஆண்டவர் சொன்னார். இந்த நாளிலே இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறீங்க, அநேக விசுவாசிகள் இருக்கீங்க. அநேக இடத்துல நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள், உபத்திரவங்கள், வேதனையான அனுபவங்கள். ஊழியக்காரர்கள் நினைத்து கொள்ளலாம், நான் ஊழியத்துக்காக இரவு பகல் என்று ஓடுகிறேன், ஆனால் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு செவி சாய்ப்பதற்கு யாரும் இல்லாத நிலை, என்னுடைய சபைகளிலே யாருமே வரவில்லை என்று சொல்லி நினைத்து கொண்டு வேதனையோடு வருத்தங்களோடு காணப்படலாம். அநேக இடங்களில் உபத்திரவங்கள் வரலாம், பாடுகள் வரலாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீ தைரியமாய் பேசு, மௌனமாய் இருக்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ இருக்கிற பட்டணத்திலே எனது பிள்ளைகள் அநேக பேர்கள் உண்டு, அவர்களை உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். மௌனமாய் இருக்காதபடி தைரியத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையை பேச வேண்டிய வார்த்தையை தைரியத்தோடு பேசுவோம். நிச்சயமாய் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிற ஆண்டவர் அவர் எல்லாவற்றுக்கும் தப்புவிக்கிற தெய்வம், எல்லாவற்றையும் வழி நடத்துகிற தெய்வமாய் காணப்படுகிறார். ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்த உன்னதமான தெய்வம், அவரால் முடியாத காரியங்கள் ஒன்றுமில்லை. ஆகவே நம்மை எதற்காக அழைத்திருக்கிறாரோ அந்த அழைப்பின் நோக்கங்கள் நிறைவேற்றப்படும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இந்த உலகத்துடைய கடைசி பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே எந்த இடத்திலும் பயப்படாதபடி, இந்த உலகத்தின் மனிதர்கள் ஒருவேளை நம்மை காயப்படுத்த நினைக்கலாம், வேதனைப்படுத்த நினைக்கலாம், அவமானங்களை தர நினைக்கலாம். அதற்கெல்லாம் பயப்படாதபடி கர்த்தருடைய வார்த்தையை தைரியத்தோடு பேசுவோம். மௌனமாய் இருக்காதபடி தைரியத்தோடு உற்சாகமாக ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவோம். ஆண்டவர் வல்லமையாய் பயன்படுத்துவார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகாதபடி ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், எல்லா காரியங்களும் துணை நிற்கிறார் என்று சொல்லி ஆண்டவருடைய சத்தியத்தை உண்மை உத்தமமாய் பேசுவோம். அநேக வேளையில் சத்தியத்தை பேசுவதற்கு நாம் தயக்கம் அடைகிறோம். நம்மை சார்ந்திருக்கிற மனிதர்கள் ஏதாவது சொல்லி விடுவார்கள், ஏதாவது நினைத்து விடுவார்கள் என்று நாம் நினைத்து கொண்டு சத்தியத்தை சத்தியமாய் பேசுவதற்கு தயக்கம் அடைகிறோம். அப்படி இல்லாதபடி ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தைரியமாய் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி தைரியமாய் பேசுவோம். நாம் சொல்ல வேண்டிய வார்த்தையை உண்மை உத்தமமாய் ஊக்கமாக தைரியத்தோடு சொல்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.